வணக்கம். நான் இதன் அறிமுகத்தை ஏற்கனவே ஒரு குறிக்கோளை அடைவதற்கு என்னென்ன முறைகள் என்பதை சொன்னோம். மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவதாக பரிந்துரைகள் மெத்தட், பரிந்துரைகள் வைத்து செய்வது, அஃபர்மேஷன் மெத்தட் என்று சொல்வது. இரண்டாவதாக நாம் பார்த்தது சிம்பாலிக் மெத்தட், அது குறியீடுகளை வைத்து செய்தல் என்பதை பார்த்தோம். மூன்றாவதாக விசுவலைசேஷன் என்று சொல்லப்பட்ட வீடியோ மாதிரி உள்ள வைத்து செய்தல் என்பதை சொல்லும்போது, இப்போ நாம் பார்க்க இருப்பது முதலாவதாக உள்ள அந்த பரிந்துரைகள் வைத்து நாம் செய்யும் அஃபர்மேஷன் என்று சொல்லப்படுவதை வைத்து நாம் இப்பொழுது எப்படி அந்த குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறைகளை சொல்லப்படுகிறது என்பதை பாருங்கள். முதலாவதாக குறிக்கோளை நீங்கள் குறியீடாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, நான் இப்பொழுது செய்ய இருக்கும் குறிக்கோள் ஸ்பெசிபிக் பீரியட் என்று சொல்லப்பட்ட இந்த கால வரம்புக்குள் நடக்க வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். இது மிக முக்கியம். நீங்கள் லாங் டேர்ம் இல்லாமல் குறுகிய காலத்திலே உள்ள கால வரம்பு. இரண்டாவதாக நீங்கள் சொல்ல இருப்பது, ஒரு குறிக்கோள் முடிந்த பிறகுதான் அடுத்த குறிக்கோள் செல்ல வேண்டும் என்பதை அடிப்படையாக வேண்டியது. அதே சமயத்தில் எந்த நிலையிலுமே இந்த குறிக்கோளை நாம் பதிவு செய்வதை விட நீ ஒரு ஆழ் நிலையில் சென்று அந்த குறிக்கோளை மனதிலே நீ ஏற்படுத்தும் போது it gets enter in your subconscious என்று சொல்லப்பட்ட உன் ஆழ் மனதிலே அது பதிகிறது என்றால் அதை அடைவதற்கு வேண்டிய முயற்சிகள் அத்துணையும் உன் உடல் மன உறுப்புகள் செய்யும், அதை வைத்து நீ பெறுவாய் என்பதுதான் இதன் தத்துவம் என்பதால், அதே போல அந்த பரிந்துரைகள் என்பதற்கு எப்பொழுதுமே கூடுமானவரை நிகழ்காலமாக நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன், நான் நன்றாக மாறிக்கொண்டிருக்கிறேன், நான் அறிவை அடைந்து கொண்டே இருக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும் என அடைவேன் என்று எண்ணம் இல்லை. இப்பொழுது பெற்றுக் கொண்டிருக்கிறாய், நான் நல்ல நிலைமையில் இருக்கிறேன் என்று சொல்லப்படும் என்ற அந்த நிகழ்கால உணர்வாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் சொல்லும்போது அது பாசிட்டிவ், நான் நன்றாக இருக்கிறேன், நான் கேடு அடையவில்லை என்று வேண்டாம், நீ நன்றாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கும் வேறுபாடு. நான் பொய் சொல்வதில்லை என்று சொன்னால் கேடு, ஆக நான் உண்மை பேசுகிறேன் என்று சொல்ல வேண்டும். இப்படி நீங்கள் பார்க்கும்போது it's be positive. இதையும் கருத்தில் கொள்ளுங்கள். பாசிட்டிவாக ஓரளவுக்கு முடியுமானவரை பாசிட்டிவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் குறிக்கோள் வந்து ஷார்ட் டேர்ம் அது குறிக்கோளாக இருக்க வேண்டும். இப்போது நான் இப்போ என்னுடைய குறிக்கோள் நான் சொல்லுகிறேன்.
நான் ஒரு 3 மாத காலத்திற்குள் என் உடல் எடை 75 கிலோவாக இருப்பதை 70ஆக குறைக்க வேண்டும் என்ற குறிக்கோள். 3 மாத காலத்திற்குள் 75 கிலோ உள்ள என் எடையானது 70ஆக குறைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த எடை குறைப்பு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் என்பது எல்லோருக்கும் தெரியும். மீண்டும் இந்த பாடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய அடைவு 75 கிலோவிலிருந்து 70ஆக 3 மாதத்திற்குள் எடுக்கப்பட வேண்டும், குறைக்கப்பட வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான பரிந்துரைகளை செய்யும்போது முதலில் நீங்கள் ஒரு ஆழ்நிலையிலே அமர்ந்திருக்கிறீர்கள். கால்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று கிராஸ் செய்யாமல் வைத்துக் கொள்ளுங்கள். கைகள் இரண்டும் தொடை மீது மெதுவாக வைக்கப்பட்டிருக்கிறது. கண்களை மெதுவாக மூடுகிறீர்கள். ஆக இந்த குறிக்கோளை அடைவதற்காக நான் ஆழ் நிலையில் சென்று அந்த எண்ணத்தை என் உள் மனதில் பதிவு செய்வதற்காக உடலில் எந்தவித அழுத்தமுமின்றி அமைதியாக அமர்ந்திருக்கிறேன். என் மனம் முழுவதும் என் உள் மனதை நோக்கி செல்கிறது. I am slowly concentrating. I am entering in my subconscious world. ஆக அந்த அற்புதமான உலகத்திலே அந்த இடத்திலே என் அடைவுகளை பதிவு செய்தால் அந்த அடைவுகளை அடைவதற்காக என் உடல் இயக்கமும் மன இயக்கமும் மாறுபாடு அமைந்து தானாக செய்யப்படும் என்பதுதான் இதன் தத்துவம் என்பதால் நீங்கள் உங்கள் செயலை முழுமையாக நம்புகிறீர்கள். 3 மாதத்திற்கு 75இலிருந்து 70 கிலோவாக மாறிவிடுவேன் என்பது உறுதி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நான் சொல்லும் அந்த ஆழ்நிலைக்கு சென்று விட்டீர்கள். உங்கள் உருவத்தையே நீங்கள் பார்க்கிறீர்கள். 75 கிலோ உள்ள உங்கள் உருவத்தை பார்க்கிறீர்கள், நடக்கிறீர்கள். அந்த நடையிலே அதிக எடையாக உங்கள் உயரத்திற்கும் உங்கள் வயதிற்கும் விட அந்த அதிக எடையாக இருப்பதால் அந்த நடக்கும் போதே ஒரு தளர்வு வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எடை குறைப்பை நீங்கள் அணுகி செல்கிறீர்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திலும் அது பிராணசக்தி உங்கள் இரத்தத்திலே சேர்ந்து உங்கள் மூளையிலிருந்து உடல் வரை அத்துணைக்கும் பாய்ந்து அதே சமயத்திலே உங்களுடைய மனதிலே அந்த பதிவை அழுத்தமாக சென்று பதிய வைக்கிறது. என் உடல் எடையானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. Yes, it gets reduced. என்னால் என் உருவத்தை பார்க்க முடிகிறது. என் உருவத்தினுடைய அளவும் குறைந்து கொண்டு வந்து 74, 1 கிலோ குறைந்த நிலை, 73, 2 கிலோ. ஆக இந்த பக்கம் என்னுடைய நாட்கள் ஓடுகின்றது. ஒரு மாதம் ஆகிவிட்டது. 2 கிலோ குறைந்து விட்டதை நான் பார்க்கிறேன்.
இரண்டாவது மாதத்திலே முடியும் நிலையிலே 71 என்றால் 4 கிலோ குறைந்து விட்டதை உணர்கிறேன். மூன்றாவது மாதம் கடைசியிலே என் உருவத்தை நான் முழுமையாக பார்க்கிறேன். நான் அடைய வேண்டும் என்று நினைத்த அந்த 70 கிலோவில் வந்தவுடனே இப்பொழுது என் நடையை பார்க்கிறேன். நடையிலே ஒரு உற்சாகம், உத்வேகம் என்று சொல்லப்பட்ட என் அந்த ஆர்வம் நன்றாக தெரிகிறது. ஆக என் இயற்கை சக்தியே எனக்கு இந்த செயல்பாடு செய்து என் எடையை குறைத்ததற்கு நன்றி. இறை சக்தியே, பிரபஞ்ச சக்தியே, உனக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். ஆக இந்த உடல் எடை குறைப்போடு என் ஆரோக்கியம் பெருகி விட்டதையும் நான் உணர்ந்து அற்புத செயல்படும் தன்மை கொண்டவனாக மாறியதற்கு மீண்டும் மீண்டும் நன்றி நன்றி என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆக வணக்கம் என்று சொல்லி முடித்த உடனே ஒரு நண்பர் கேட்கிறார், இதை மட்டும் செய்தால் போதுமா, நான் எதையும் சாப்பிடலாமா, என்ன உடற்பயிற்சி செய்யாமல் வெறுமை எத்தனையும் சாப்பிட்டு கொண்டிருக்கலாமா என்று கேட்கிறார். நான் அதற்காக மீண்டும் சொல்வது என்னவென்றால், நீங்கள் உடல் இயக்கம் மன இயக்கத்தில் சில மாற்றுதல் செய்யப்பட வேண்டும். உடல் இயக்கம் என்றால் நீ காலையிலே மெட்டபாலிசம் என்று சொல்லப்பட்ட அந்த வளர்சிதை மாற்றம், வேலை அலுவலக பணியிலேயே உடல் உழைப்போடு கூடிய வேலையாக இருந்தால் நீங்கள் ஒன்றும் அதிகமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அலுவலகத்திலே அல்லது இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி உட்கார்ந்து செய்யும் வேலையாக இருந்தால் காலையிலே எழுந்தவுடன் ஒரு நடைப்பயிற்சி என்பது மிக முக்கியம். ஆக அந்த நடைப்பயிற்சி செய்து அவன் உடலிலே இயக்கங்களை சரி செய்ய வேண்டும். அதே போல மிக முக்கியமானது உணவு பழக்கம். நீ அதற்காக தி டம்பிங் என்று சொல்ல போல உள்ளே உள்ளே போடாமல் காலையிலே என்ன உணவு தேவைக்கு, மதியம் என்ன, அதே போல் இரவு என்பதை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டு உணவு பழக்கம் என்பது மிக முக்கியமாக உணவும் உடல் பயிற்சியும் அதை ரெண்டு இன்புட் என்று சொல்லப்பட்டது கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். இது நன்றாக உறுதி செய்து கொள்ளுங்கள். ஆக நான் சொன்ன முதல் பயிற்சியை அந்த பரிந்துரைகள் மெத்தடுக்கு முன்னால் இவைகளும் நீ உங்களால் கவனிக்கப்பட வேண்டும், செயல்பாடு செய்யப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.